வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அத்தியாவசிய பொருட்கள் விலை குறைப்பு வெளியாகியுள்ள தகவல். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த கப்பல். அரச நிறுவனங்களிடம் கோரப்படும் அறிக்கை. நிதியமைச்சு அறிவிப்பு. கேதீஸ்வரன் பின்னணியில் வெளியாகியுள்ள கடிதத்தில் எழுந்துள்ள சர்ச்சை. கடுமையாக சாடும் மக்கள். கொக்குத்தொடுவாய் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஐநா பிரதிநிதி. விசேட சம்பள அதிகரிப்பு. ஆசிரியர்களுக்கு வெளியாகியுள்ள மகிழ்ச்சி தகவல். இந்திய பிரதமருக்கு கிடைத்த ரஷ்யாவின் உயரிய விருது. தொடர்வன விரிவான செய்திகள். சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு லங்கா சதோச நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கையின் வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஆலோசனையின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முதன்முறையாக முட்டை மீதான வட்வரியை அரசாங்கம் நடைமுறையாக்கியமையால் பெருமளவில் உள்ளூர் முட்டைகளின் விலை அதிகரிக்கும் என அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் ரட்னசிறி அழகக்கோன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. துருக்கிய கப்பல் ஒன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. துருக்கிய கடற்படையின் டிசிஜி கினாலியாடா என்ற இந்த கப்பல் நூற்றி ஐம்பத்தி இரண்டு பணியாளர்களை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் எதிர்வரும் பதினோராம் திகதி வரை இலங்கையில் நங்கூரமிட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக செர்கன் டோகன் என்பவர் கடமையாற்றுகின்றார். டோகனுக்கும் மேற்கு கடற்படை கட்டளை தளபதி ரியர் அட்மிரல் சமன் பெரேராவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பொன்றும் இங்கு இடம்பெற்றுள்ளது. மேலும் அந்த கப்பலின் மாலுமிகள் இலங்கையின் முக்கிய இடங்களை பார்வையிட பல பகுதிகளுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரச நிறுவனங்களின் வரவு செலவு அறிக்கைகளை கோர நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட யோசனையை தயாரிக்கும் நடவடிக்கை விரைவில் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதன் காரணமாகவே அனைத்து அரச நிறுவனங்களின் வரவு செலவு அறிக்கைகளை கோர நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. அதற்கமைய மதிப்பீட்டு அறிக்கைகளை கோரும் நடவடிக்கைகளும் அதே சந்தர்ப்பத்தில் முன்னெடுக்கப்படும் என அமைச்சின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் இன்னும் சில மாதங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படவுள்ளது. வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டால் தான் அரச ஊழியர்களின் சம்பளம், சிரேஷ்ட பிரஜைகளுக்கான ஓய்வூதியம், சமுர்த்தி, அஸ்வெசும என்பன ஏழைகளுக்கு வழங்கப்படும் என போக்குவரத்து மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சாவகச்சேரி வைத்தியசாலை விவகாரம் பேசுபொருளாகியுள்ள நிலையில் வைத்தியர் அர்ச்சுன மீது குற்றச்சாட்டை முன்வைத்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை நலன்புரி சங்கம் வெளியிட்டுள்ள கடிதம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. பொதுமக்களால் கடுமையாக விமர்சிக்கப்படும் வைத்திய கலாநிதி ஆறுமுகம் கேதீஸ்வரனை தமது சங்கத்தின் போசகர்களில் ஒருவராக வைத்துக் கொண்டு அர்ச்சுன மீது குற்றச்சாட்டை கூறுவதுதான் வேடிக்கை என மக்கள் சமூக ஊடகங்களில் கேள்வி எழுப்பியுள்ளனர். அத்துடன் தற்போது அந்த வைத்தியசாலைக்கு புதிய அத்தியட்சகரை நியமித்துள்ளமையானது தென்மராட்சி மக்களின் போராட்டத்திற்கு செய்த துரோகம் என மக்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த நடவடிக்கைகளின் பின்னணியில் மத்திய அரசும் ஆறுமுகம் கேதீஸ்வரன் போன்றவர்கள் உள்ளதாக பொதுமக்கள் கடுமையாக சமூக வலைதளங்களில் சாடி வருகின்றனர். இதேவேளை போதை மாத்திரைகளை மருத்துவர் கேதீஸ்வரன் விற்பனை செய்ததாக மருத்துவர் அர்ச்சுன ராமநாதன் தனது விளக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் அலுவலர் லூடியானா செல்ரின் அகிலன் முல்லைத்தீவுக்கான விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இந்த நிலையில் கொக்குத்தொடுவாய் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வு இடத்திற்கு நேற்று பிற்பகல் அவர் நேரடியாக சென்று பார்வையிட்டுள்ளார். இதன்போது லூடியானா செல்ரின் அகிலன், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் மற்றும் சட்டத்தரணி வி கே நிரஞ்சன் ஆகியோரிடம் குறித்த புதைகுழி விவகாரங்கள் குறித்து கேட்டறிந்து கொண்டார். இதற்கு முன்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதியன்று முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினர் நீர் இணைப்பினை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தினை அகழ்ந்த போது மனித புதைகுழியொன்று இனங்காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜூலை எட்டு மற்றும் ஒன்பதாம் திகதிகளில் பணிக்கு சமூகமளித்த ஆசிரியர்களுக்கு விசேட சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த தகவலை அமைச்சரவை ஊடக பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை இவர்களின் பதவி உயர்வுகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் பரிசீலிக்கப்படும் எனவும் அமைச்சரவை ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் மூன்றாம் தர ஆசிரியர் ஒருவருக்கு ஐநூற்றி இருபத்தைந்து ரூபாவும், இரண்டாம் தர ஆசிரியருக்கு ஆயிரத்து முன்னூற்றி முப்பத்தைந்து ரூபாவும், முதலாம் தர ஆசிரியருக்கு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபாவும் சம்பள அதிகரிப்பை வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக பந்துல குணவர்த்தன மேலும் தெரிவித்துள்ளார். ஓய்வூதியத்தை பாதிக்காத வகையில் இந்த சம்பள அதிகரிப்புகள் பெற்றுக் கொள்ளப்படும் எனவும் வழங்கப்படும் பாராட்டுச் சான்றிதழ்கள் உரிய நாட்களில் கடமைக்கு சமூகமளித்த அரச ஊழியர்களின் தனிப்பட்ட கோப்புகளில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா சென்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படவுள்ளார். இந்தியா ரஷ்யா இடையிலான இருபத்தி இரண்டாவது உச்சி மாநாட்டில் பங்கேற்க இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நரேந்திர மோடி நேற்று முன்தினம் ரஷ்யாவுக்கு பயணமானார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது ரஷ்ய பயணத்தின் போது சிறப்பு மரியாதையை பெற்றதோடு ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருதான the Order of Saint Andrew the Apostle விருதையும் பெற்றுள்ளார். விருது வழங்கிய புடின் ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை விரிவுபடுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் மோடியின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு மிக உயர்ந்த விருது வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருதை பெற்றுக்கொள்வது மனதிற்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் தெரிவித்துள்ளார்.